CSK vs Mumbai Indians உள்ளே வந்த சிக்சர் மன்னன், சிஎஸ்கேவில் அதிரடி மாற்றம், பிளேயிங் லெவன் இதோ. மும்பை இந்தியன்ஸ் அணியை இருபதாம் தேதி எதிர்கொள்ள உள்ள நிலையில் சிஎஸ்கேவின் பிளேயிங் லெவனில் அதிரடி வீரர் சேர்க்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் விறுவிறுப்பாக நடந்து வரும் நிலையில் ரசிகர்களின் அளப்பரிய அன்பை பெற்ற சிஎஸ்கேவின் நிலைமை மிகவும் பரிதாபமாக உள்ளது. அந்த அணி ஏழு போட்டிகளில் விளையாடி இரண்டு வெற்றி, ஐந்து தோல்வி அடைந்து நாலு புள்ளிகள் பெற்று புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ளது. சிஎஸ்கேவின் அடுத்த போட்டியில் பலம் வாய்ந்த மும்பை இந்தியன்ஸ் அணியை வரும் இருபதாம் தேதி எதிர்கொள்ள உள்ளது. மும்பை வான்கடே மைதானத்தில் இந்த போட்டி நடைபெற உள்ளது. சிஎஸ்கே தொடர்ந்து ஐந்து போட்டிகள் தோல்வியடைந்துள்ள நிலையில் கடைசியாக லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு எதிரான வெற்றி பெற்று தொடர் தோல்விக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. வெற்றியுடன் வருவதால் மும்பை இந்தியன்ஸுக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கேவின் பிளேயிங் லெவலில் இரண்டு மாற்றங்கள் மட்டுமே செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது நடப்பு ஐபிஎல் தொடரில் ஒரு போட்டியில் கூட இருபது ரன்கள் தாண்டாத ராகுல் திரிபாதியை அணியிலிருந்து நீக்கப்படுகிறார். சிஎஸ்கேவும் தோனியும் அவர் மீது அதிக நம்பிக்கை வைத்துள்ள நிலையில் கிடைத்த வாய்ப்புகள் அனைத்தையும் வீணடித்து தன் மீதான நம்பிக்கையை பொய்யாக்கியுள்ளார் ராகுல் திரிபாதி. மேலும் வேகப்பந்து வீச்சாளர் குர்பஜன் சிங் காயம் காரணமாக வெளியேறியதாகவும் அவருக்கு பதிலாக தென்னாப்பிரிக்காவின் இளம் சர்வதேச வீரர் டெவால்ட் பிரவிஸ் சிஎஸ்கே அணியில் சேர்க்கப்படவுள்ளார். டெவால்ட் பிரவிஸ் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கேவின் பிளேயிங் லெவலில் இடம்பெறுவார் என தகவல் கூறுகின்றன. சிஎஸ்கேவால் இரண்டு புள்ளி இரண்டு கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ள டெவால்ட் பிரவிஸ் அதிரடியில் கலக்கக்கூடியவர். சர்வசாதாரணமாக சிக்சர் பறக்க விடும் அவர் ஐபிஎல்லில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக பத்து போட்டிகளில் விளையாடியுள்ளார். அது அதிரடியாக விளையாடக்கூடியவர் என்பதாலும் மும்பை வான்கடே பிச்சின் தன்மையை நன்றாக அறிந்தவர் என்பதாலும் டெவால்ட் பிரவிஸ் நேரடியாக சிஎஸ்கே அணியில் இடம்பெறுகிறார். மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் ரச்சின் ரவீந்திரா, ஷேக் ரஷீத் வழக்கம் போல ஓப்பனிங்கில் களமிறங்குகின்றனர். அடுத்ததாக விஜய் சங்கர் களமிறங்குகிறார். இவரைத் தொடர்ந்து டெவால்ட் பிரவிஸ் பேட்டிங் செய்ய இருக்கிறார். இதன் பிறகு நடுவரிசையில் சிவம் துபே, பின் வரிசையில் ஜடேஜா, தோனி, ஓவர்டன் பேட்டிங் செய்ய உள்ளனர். அன்சுல் காம்போஜ், பதிரனா, கலீல் அகமது, ஓவர்டன் பாஸ்ட் பவுலிங்கிலும் நூர் அகமது, ஜடேஜா ஸ்பின் பவுலிங்கிலும் பங்கேற்க உள்ளனர்.